வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஜோடி சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. மண் ரோடு இருபத்தஞ்சி அடி ரோடுங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர். கல்லா கிணறு பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து அ அஞ்சு நிமிஷத்தில் சைட்டுக்கு போயிடலாம். ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டு. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. ஒரு சைட்டோட அளவு இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, ரெண்டரை சென்ட்டுங்க. இன்னொரு அளவும் இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு,
ரெண்டரை சென்ட்.
ரெண்டரை சென்ட். மொத்தம் அஞ்சு சென்ட்டுங்க. கார்னர் சைட்டுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. வீடு கட்டுறதா சொல்லுங்கள், நாங்களே கட்டி கொடுத்துருவோம். ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மொத்தம் அஞ்சு சென்ட்டு. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. உங்ககிட்ட இடம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களே விற்று கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். தீபிகா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஏ. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.